அம்மா, அப்ப ரெண்டு பிள்ளை இருந்தா இன்னொரு வேலை சமைக்கலாம். நீ ரெண்டு பிள்ளை பார்த்துருக்கலாம்.
எவ்வளோ அமைதியாக பார்த்துட்டு இருக்கான் பாருங்க. ம் அதில் எழுதி விளாடு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. எங்கள் ஊரில் வந்து நேற்று இன்னைக்கு மட்டும்தாங்க வெயில் இருந்தது. அதுவும் இன்னைக்கு வந்து வெயில் வந்தும் போகிறதுமா கொஞ்சம் மேகமூட்டமாக தான் இருக்குது. சாயங்காலம் மழை பெய்யுதா என்னன்னு தெரியல. அந்த கார்த்திகையிலேருந்து கார்த்திகை அன்னைக்கு நைட்டு விளக்கெல்லாம் ஏற்றணும், மழை பெய்யலை. ஆனால் ஒம்பது பத்து மணிலேருந்து நல்ல மழைங்க. எப்போ மழை பெய்யும்னே தெரியாது. நைட்டு பகல் அந்த மாதிரி குளிர்காலம் வேறுங்களா, உண்மையாகவே சமாளிக்கவே முடியாத மாதிரி போச்சு. இந்த ஒரு ரெண்டு நாள் நல்லா இருக்கு. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நைட்டு நாங்கள் சாமி கும்பிட்டது, வீட்டில் கார்த்திகை தீபம் ஏற்றுனதை நான் காமிக்கல. அது அதுக்கப்புறம் இன்னையோட டே விலாக். உண்மையாகவே சொல்கிறேன், தேஜ் இந்த அளவுக்கு பேசுறது எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்குது. ஏன்னா சில விஷயம் அவ பேசுறது, நான் சின்ன வயசுல இருக்கும்போது இங்கே நார்மலாக எல்லாரும் எப்படி தமிழ் பேசுவோமோ அந்த மாதிரி பேசுகிறா. ஆனால் நான் வந்து இன்னைக்கு ஒரு கமெண்ட் பார்த்தேன். நான் பேசுகிற தமிழ் என்னோட வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஏதோ ஒரு படத்தில் பிரிட்டிஷ்காரன் ஏதோ ஒன்று சொல்ல தெரியாமல் சொல்லுவானா அப்படி இருக்குன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. உண்மையாகவே சிரிப்பாக இருக்குது. ஆனால் நான் பேசுகிற தமிழ் இங்கே நார்மலாக பேசுகிற மாதிரி இல்லாமல் மாறினது வந்து, நான் இங்கேருந்து ஒடிசா போயிட்டு அந்த ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் யாரு கூடயுமே சரியாக பேசாமல் தமிழ் பேசுகிறதுக்கே முடியாமல் ஃபஸ்ட்டு ஒடியா லாங்குவேஜ் கற்றுக்கும் போது பேசுகிற பாஷை அதை தமிழில் நானே என் ஹஸ்பண்டும் கொஞ்சம் கொஞ்சமாக பேசிக்கிட்டதில் மாறினதான், வேறு எந்த ரீசனுமே இல்லை. பாப்பா தமிழ் கற்றுக்கிட்டு இந்த வீடியோவில் அவள் எப்படியெல்லாம் என்னை கொஸ்டின் பண்ணுறான்னு பார்க்க போகிறீங்க, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா please like, share and subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு காலைல நான் கோலம் போடும்போது ஒரு அஞ்சரை இருக்குங்க. அம்மாவுக்கு இப்போ டே ஷிஃப்ட், அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக தான் எழுந்திருக்கிறேன். கோலம் போடுறதுலேயே நிறைய விதம் இருக்குது. எனக்கு மொபைலில் பார்க்குறதுக்கு நான் வச்சிருக்க முதல் வரிசையே நடுவில் கொஞ்சம் கோணலாக இருக்கிற மாதிரி இருக்குது.
நான்.
நிறைய பேர் வந்து புள்ளி, நான் இப்போ வச்சுருக்கிறது வந்து சின்ன சின்ன கோடாக வச்சுருக்கேன். ஆனால் இதையே நேராக புள்ளி வைப்பாங்க, இன்னொன்று வட்டமாக வைப்பாங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி. அதே மாதிரி கோ கோலம் போடுறதுக்கு நம்ம கோடு போடுறோம் இல்லைங்க, அது வந்து பட்டையாக சில பேர் இழுப்பாங்க. இப்போ ஃபஸ்ட்டு இழுக்கிறேன் பாருங்கள். ஆனால் இதையே கொஞ்சம் கோபுரம் மாதிரி வரும்போது குச்சியாக இழுத்தா தான் நல்லாயிருக்கும். ஆனால் எனக்கு வந்து பட்டையாக வரும், ரெண்டு கோடு மாதிரி போடுவேன் இல்லைங்க கோலம், அந்த மாதிரி வரும். ஆனால் ஊசியாக எவ்வளோ பெரிய பெரிய கோலம் கூட நிறைய பேர் ஊசியாக போடுவாங்க. அந்த ஊசியாக எனக்கு வரவே வராது. நிறைய டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த கோலம் வந்து இன்னொரு ஒரு இடத்துல பார்த்தது, அது சரியாக மைண்டில் இல்லாமல் கொஞ்சம் அழிச்சு போடுறேன், இல்லாட்டி நல்லா வரும். உங்களுக்கு எந்த மாதிரிலாம் கோலம் போட பிடிக்கும்னு சொல்லுங்கள்.
எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி ஒரு சேஞ்சாக வீட்டுக்குள்ளேருந்து வீடியோ எடுக்கிறேன். டைம் இப்போ ஆறு மணி ஆக போகுது. அம்மாவுக்கு இன்றைக்கி டே ஷிஃப்ட். அம்மா குளிக்க போயிருக்காங்க. சாப்பாடு வெந்துட்டுருக்கு, பால் காய வச்சிட்ருக்கேன். இப்போ ரீசெண்டாக ஒரு புது பழக்கம் ஆரம்பிச்சிருக்கேன். காலையில் எப்போதுமே எப்போதும் போல் கருப்பு திராட்சை குடிக்கிறதுக்கு முன்னாடி சீரகம் அப்புறம் கொஞ்சம் சோம்பு அரை அரை ஸ்பூன் போட்டு ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கிறேன். ஒரு சேஞ்சஸாக இருக்கணும்ல, அது வந்து ரொம்பவே ஹெல்தி. இதுக்கப்புறம் ப்ரஷ் பண்ணிவிட்டு கருப்பு திராட்சை குடிக்கணும். பாப்பாவுக்கும் கொடுக்குறேன், தண்ணி குடிக்க மாட்டேங்கிறா, ஆனால் திராட்சை சாப்பிட்றா. அதனால இப்போ எல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் ஊற வைக்கிறது.
குழம்பு வந்து நேற்று நைட்டு பச்சை பயிறு குழம்பு வச்சுருந்தோம். மிளகாய் பொடி போட்டு தான் அம்மா செய்வாங்க, நல்லா இருந்தது. அந்த குழம்பு இருக்குது. சாப்பாடு செய்கிறது மட்டும்தான். இன்னைக்கு காலைல எனக்கும் தேஜுவுக்கும் சாப்பாடு வந்து பச்சை பயிறு தான். நேற்று நான் குழம்பு வைக்கிறதுக்கு ஊற வச்சதில் நீங்கள் அதிகமாக ஊற வச்சுட்டேன்னு அம்மா சொல்லியிருந்தாங்க. அதனால் தனியாக எடுத்து முளை கட்டுறதுக்காக வச்சுருக்கோம். கொஞ்சம் நேரம் கழித்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. அம்மாவுக்கு பேக் பண்ணியாச்சு. பச்சை பயிறு குழம்புல, அதனால் கொஞ்சம் அப்பளம் பொரிக்கலாமேன்னு பொரிச்சிருந்தேன். இந்த கூடையில் தான் அம்மா சாப்பாடு கொண்டுட்டு போவாங்க. சுடு சாப்பாடு ஒரு டிஃபனில் போட்டது மட்டும் கொஞ்சம் ஆற வச்சுருக்கோம். அதுக்கு அது கூடவே வாழைப்பழம், அப்புறம் கண்டிப்பாக அம்மாவோட கூடையில் டேப்லெட் இருக்கும். என்னோடய அம்மாவும் டேப்லெட் போட்டு வேலை செய்கிறவங்க தான். அம்மாவுக்கு கம்பெனியில் ஒரு சட்டை கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நேற்று நைட்டு துவைச்சவங்க உள்ளே காய வைக்க மறந்துட்டாங்க. ரொம்ப ஈரமாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்பாவோட அதே மாதிரி கலரில் இருந்த ஷர்ட் போட்டுட்டு இன்றைக்கி வேலைக்கு போக போகிறாங்க. நைட்டு குழம்பு வைக்கிறதுக்கு ஊற வைக்கிறதுக்காக நான் எடுத்திருந்தேன். இன்னும் வண்டி வரலையேன்னு சொல்லி அம்மா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதோடையே இன்னொருத்தவங்க ஓப்பன் பண்ணி காமிச்சா இதோட வியூ நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட எடுத்துகிட்டு வந்து பார்த்தோம் காலையிலேயே. பரவாயில்ல, இதை விட சாப்பிடும்போது இன்னும் நல்லாவே முளை கட்டி இருந்தது. இட்லி துணிங்க சின்ன துணியாக இருக்கிறனால நான் ஹேர் பேண்ட் போட்டிருந்தேன். வேலையெல்லாம் முடித்து அம்மா போனதுக்கப்புறம் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிச்சனை கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணேன். தேஜு எழுந்திரிச்சதுக்கப்புறம் ப்ரஷ் பண்ணிட்டு வரும்போது வாழைப்பூவில் அந்த சீனி தண்ணி இருக்கும்ல, அதை குடிக்கிறதுக்கு பாதி எடுத்துகிட்டு வந்தா அதை போட்டிருக்கா. இதுக்கப்புறம் பாத்திரம் விளக்கணும், கொஞ்சம் துணி துவைக்க வேண்டியது இருக்குது. அது வந்து இன்னும் கொஞ்சம் லேட்டாக தான் செய்வேன். இப்போதைக்கு வீட்டு வேலை இவ்வளோ தான்.
குட்டி பையன் பாருங்க, என்னோட அண்ணி பையன். அவங்க அவங்க பொண்ணை ஸ்கூல்ல விட்டுட்டு வராங்களாம், கொஞ்ச நேரம் பாத்துக்கிறீங்களான்னு கொண்டு வந்து விட்டுட்டு போயிருக்காங்க. கூலு. ம்.
கிட்ட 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 கிட்ட.
எவ்வளோ அமைதியாக பார்த்துட்டு இருக்கான் பாருங்க. காலையில் பார்த்ததை விட இப்போ கொஞ்சம் நல்லாவே முளைக்கட்டி வந்திருக்கு.
தம்பியை வந்து அண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இப்போ தான் நாங்கள் சாப்பிட போகிறோம்.
நிறைய இருக்குது. நானும் தேஜும் சேர்ந்து சாப்பிட போகிறோம். ஆ ஒரு தக்காளி, ரெண்டு மூணு பெரிய வெங்காயம், கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்திருக்கேன். உப்பு சேர்த்தாச்சு. காரத்துக்கு மிளகுத்தூள்.
அம்மா அதெல்லாம் எனக்கு காரம் இருக்கு போமா, நான்லாம் சாப்பிட மாட்டேன்.
மெள மிளகா விட இதுதான் நல்லது.
ம்
ம் அவ்வளோதான். இப்போ கலந்தாச்சு. தேஜோட ரியாக்ஷன் பார்க்கலாம். ஆ சொல்லு. கொஞ்சமா
அம்மா வெங்காயம் தின்னு, வெங்காயம்.
காரமாக இருக்கா?
ம் ம்
நல்லா இருக்கா?
ம் ம்
சாப்பிடலாமா ரெண்டு பேரும்? வா,
அம்மா என்னை என்னை விட்டுட்டு போறா?
இறங்கி வா.
நான் சின்ன பிள்ளை,
ம் போ.
அப்புறம் நான் நான் விழுக்க மாட்டேன். நான் உங்களுக்கு ஒரு பெரிய பிள்ளை.
ஸ்டார்டிங்கில் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இப்போ என்ன சாப்பிட்டுட்டு இருக்க சொல்லு? வெறும் வெங்காயமும் தக்காளியும் மட்டும் சாப்பிட்றா. கேட்டா அவ சின்ன பிள்ளையா, அதனால சாப்பிடக்கூடாதான். பாதி சாப்பிட்டதே வயிறு ஃபுல்லாக இருக்குங்க. எங்கே என்ன வேலைக்கு போக சொன்ன?
மொத்தமும் பண்ணி கேளுன்னா எனக்கு ஜுரம் வந்துச்சா? அப்ப அப்புறம் இந்த ஊசி பண்ணி போனீங்களா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு.
ம் நான் வேலைக்கு போகணுமா?
ஆமா
நான் படிக்கணும்ல. அங்கெல்லாம்
அம்மா அம்மா அப்புறம் மட்டும் ரச்சிக்கு அம்மா மட்டும் போறாங்க.
ரச்சிகா அம்மா ஹாஸ்பிட்டல் வேலைக்கு போகிறாங்க, அதனால நான் ஹாஸ்பிட்டல் வேலைக்கு போகணுமா?
ஆமா. ஆ
ரச்சிகா வந்து இங்கே இருக்கிற ஸ்கூலில் படிக்குது. நீயும் இங்கே இருக்கிற ஸ்கூலில் படிப்பியா? தமிழ்நாட்டில் படிக்கிறியா? இங்கே ஸ்கூல் போறியா? எங்கே?
அங்கே தான் ஸ்கூல் போவேன், இங்கெல்லாம் அங்கே போவேன். அந்த டீச்சர்லாம் காலேஜ் சொன்னாங்க உன் வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு. அப்புறம் எல்லா எல்லா டீச்சரும் சொன்னாங்க. ஐயம்மா அப்புறம் டீச்சர் சொன்ன வந்தாங்க. அப்புறம் அப்புறம் என்ன நான் வீட்டுக்கு போகக்கூடாது, டைம் ஆகுது அப்படி சொல்லுவாங்க.
அதனால இங்கே படிக்க மாட்டியா?
ம், ம்.
ஒடிசால வந்து டைம் ஆகலைன்னு சொல்லலையா?
ம், ம்.
சொல்ல மாட்டாங்களா?
ம், ம்.
நீ சொல்றப்ப விட்டுறாங்களா?
ம்.
நீ சொல்லும் போதே உன்னை வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்களா?
ம்.
பொய்.
இல்ல.
ம்.
பாபா இல்ல.
பாப்பாவும் நானும் சாப்பிட்டுக்கிட்டே பேசிக்கிட்டு இருந்தோம். அங்கன்வாடி டீச்சர் வந்து கூப்பிட்டாங்களா, உடனே நான் போக மாட்டேன்னு தான் சொன்னேன். அதுக்கப்புறம் நான் பேசி கூட்டிகிட்டு வரேன், நீங்கள் போங்கன்னு சொல்லி நான் கூட்டிகிட்டு வரும்போது அவள் எவ்வளோ கோவமாக இருந்தா பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறமே பேசினேன். இங்கே வந்து ஒரு பெரிய பையன் ஒருத்தன் இருக்கான். அவன் வந்து சும்மாவே எல்லாரையும் மிரட்டுவான்னு சொல்லி அந்த டீச்சரே சொல்லியிருக்காங்க. அவன் இல்லைன்னு சொல்லியுமே இப்போ இவ்வளோ அழகாக சிரிக்கிறப்பல இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன நடந்துச்சுன்னு பாருங்கள். அம்மா வீட்டுக்கு வந்த ஒரு ரெண்டு வாரம் நல்லா அங்கன்வாடி போனாங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன பிள்ளைங்க எல்லாருமே அப்பாஸ்புரம் ஸ்கூலில் படித்தனால யாருமே குழந்தைங்க இல்லை. அதனால் இவளும் போகலை, நாங்களும் அவளை கம்பல் பண்ணல. இப்போ அப்பாஸ்புரத்துலேருந்து ஒரு ரெண்டு மூணு குழந்தைங்க வராங்க போல். இருந்துமே அவள் போக மாட்டேங்கிறா, அழுதுட்டு வந்துட்டாங்க.
வீடியோ பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை விட இன்னைக்கு காலைல ஒரு ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணும்போதுமே தேஜு தெளிவாக சொல்லியிருப்பா, எனக்கு இதெல்லாம் தான் அங்கன்வாடியில் பிரச்சனைன்னு. ரொம்ப தேமி தேமி அழுதுருப்பா போல. அதனால அவங்களே சத்து மாவு உருண்டை ஒன்றை கையில கொடுத்து வீட்டுக்கு போன்னு அனுப்பிட்டாங்க. வந்த உடனே ஏன் இப்படி பண்றேன்னு கேட்டேன். ஆனா ரொம்ப கோவப்பட முடியல. ஏன்னா ஒடிசால வந்து கரெக்டா அங்கன்வாடி போயிட்டு அவளா வந்துருவாளா. ரெண்டு இடத்துல அவளை ஏன் ஃபோர்ஸ் பண்ணணும்? ஆனா படிக்கிறதெல்லாம் ஒடியா எழுத்து எல்லாமே நல்லா படிக்கிறா. ஒன் டூ த்ரீயுமே ஒன் டு டென் வரையே சொல்லுவா. ஆனா அந்த ஃபோருக்கு அப்புறம் ஃபைவ் மட்டும் அவளுக்கு மறைக்குது. தேஜுங்க வா ஒடியா. தலை குளிச்சிருந்தா madam படுத்திருந்தாங்க.
One two three.
ம் சொல்லு ஃபர்ஸ்ட்ல இருந்து.
இது one two three four six seven
அந்த ஃபோர் பக்கத்துல ஃபைவ், ம் ஃபைவ்க்கு அப்புறம் சிக்ஸ் அப்படின்னு சொல்லு. ஆ
five six seven eight nine ten.
ஆனா இதே ஒடியா லாங்குவேஜ்லயோ தமிழ்லயோ சொல்ல தெரியல. ஒடியா லாங்குவேஜ்ல சொல்லு. ஏக் துய் தீன் செம் செம்தி கோனா
এক দুই তিন পাঁচ চার ছয় এক ছয়
சாரி பாஞ்சு பாஞ்சுக்கு அப்புறம் தான் சோ.
পাঁচ ছয় ছয় এগারো বারো তেরো আঠারো।
வராது. தமிழ்ல சொல்லு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு சொல்லு.
One two three four.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு சொல்லு.
தமிழ
ஆ தமிழ்ல சொல்லு. ஒன்று ரெண்டு மூணு.
ஒன்று ரெண்டு மூணு.
ஆனால் ரெண்டு ரூபா அஞ்சு ரூபாலாம் நல்லா சொல்லுவாங்க. தமிழ்லையுமே ஒன் டூ த்ரீ தெரியாது. ஒன்றுலேருந்து பத்து வரைய ஒடியா லாங்குவேஜ்லேயும் தெரியாது, இங்கிலீஷில் சொல்லுவா. அதனால கம்பல் பண்ணல. அவங்க அவங்க மூடை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும்ல. அதனால வந்த உடனே
A B C H H N H N H
A B C D கத்துக்க சொன்னா நம்மளுக்கு கத்து கொடுக்குற மாதிரி இப்படிதான் தேவையில்லாம ஒன்று ரெண்டு வார்த்தையை சொல்லி பாட்டு பாடி அவங்களே சிரிச்சுப்பாங்க. அதுவுமே இன்னும் கத்துக்கல. ஆனா அதை கத்துக்கிறதுக்குள்ள
A B C H N H N H.
அப்படி சொல்லக்கூடாது. நான் சொல்றதெல்லாம் பாதி கேக்குறாங்கல்ல, கம்பல் பண்ணக்கூடாதுன்னு தான் படுக்க வச்சுட்டேன். இதுக்கப்புறம் கார்த்திகை அன்னைக்கு தீபம் ஏத்துனது பார்க்கலாம். தேஜு, இன்னைக்கு நம்ம கோவில் போயிருந்தோம்ல, அங்க நீ நிறைய பொருள் விளையாடுறது கேட்டல, நான் வாங்கி கொடுக்கல, என் மேல கோவமா?
ம் ஆ ம் ம்
ஆ? அம்மா கிட்ட காசு இல்லைன்னா புரிஞ்சுக்க மாட்டியா?
ம் ம்
காசு இருக்கிறப்ப நான் வாங்கி கொடுக்குறேன்ல.
ம் ம்
அந்த பொம்மையெல்லாம் நான் தானே வாங்கி கொடுத்தேன், கொண்டை பொம்மை.
ம் கொண்டு போய் கொடுத்தா அவன் இந்த சாமான்லாம் வாங்கி கொடுக்கலாம்.
விளையாட்டு சாமான் வாங்கி கொடுக்கல.
இன்னும் வெள்ளை சாமான் வேணும்.
இன்னும் எத்தனை வேணும்? நீ ஒரு பிள்ளை, உனக்கு ஒண்ணுதான்.
ஆ அம்மா, அப்போ ரெண்டு பிள்ளை இருந்தா இன்னொரு வெள்ளை சாமான் இருக்கலாம்ல, நீ ரெண்டு பிள்ளை பார்த்துருக்கலாம்.
அட கடவுளே, நான் என்ன பதில் பேசுறதுன்னே தெரியல. சரி, ஏதோ சென்டிமெண்டா பதில் பேசுவேன்னு நினைச்சேன்.
காலையில் கோவில் போயிட்டு வந்துட்டு கொஞ்ச நேரம் கழித்து தான் நான் வீடியோ எடிட் பண்ணேன். மதியத்துக்கு மேலே தான் நான் பப்ளிக் பண்ணியிருந்தேன். அந்த டைமில் வீடியோ அப்லோட் பண்ண போயிருந்தப்போ தேஜு என்ன பண்ணுறான்னு பாருங்கள். பூ வச்சு ப்ரப்போஸ் பண்ணுறாங்க.
இப்படி உட்காருங்க.
எப்படி உட்காரணும்?
இப்படி.
சரி சரி. டைம் இப்போ ரெண்டு இருபத்தி மூணுங்க. காலையில் கோவில் போன வீடியோ வந்து இதுக்கப்புறம் பப்ளிக் பண்ணுவேன். இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில். தம்ப்நெயில் எடிட் பண்ணணும். இங்கே கொஞ்சம் வெயிலாக இருக்குது. அங்கே ரைஸ் மில் பக்கத்தில் நிழல்ல உட்காந்து அப்லோட் பண்ணுவேன்.
இது வந்து ஒரு அஞ்சே முக்கால் இருக்கும். அம்மா சமைக்கிறதுல கொஞ்சம் பிஸியாக இருந்தாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் கார்த்திகைக்கு ஃபஸ்ட் டைம் நான் தான் வீட்டில் பூஜை பண்ணியிருந்தேன். விளக்கேற்றுறதுங்கிறது ரொம்ப ஈஸி இல்லைங்க. உண்மையாகவே ரொம்ப பயமாக இருந்தது. சரியாக ஏற்றணும், அணையக்கூடாது, நிறைய வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் விளக்கேற்றினேன். எங்கள் வீட்டில் இப்படி தான் பாதி சாமி ரூமுக்குள்ளே அப்புறம் கிச்சன்லலாம் நாங்கள் வாங்கிட்டு வந்திருந்த கார்த்திகை சுட்டி வச்சு ஏற்றினோம். வெளியெல்லாம் பிளாஸ்டிக் விளக்கு, ரெண்டு சின்ன குத்து விளக்கு சாமி ரூமில் ஒன்று, வெளியே ஒன்று வச்சுருந்தோம். ரொம்ப நாள் கழித்து காமிக்கிறேன், அதுவே ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, அதனால தான் டெலீட் பண்ணாமல் வச்சுருந்தேன்.
தேஜுமா, எப்படி இருக்கு வீடு?
நீங்கள் காய்ச்சலுக்கு இந்த வருஷம் தானே இங்கே இருக்கீங்க?
அந்த பிள்ளை இப்பதானே ஃபர்ஸ்ட் டைம் பாக்குது.
உங்க ஊர்ல இல்லையா இல்லையா?
கார்த்திகையில பண்ண மாட்டாங்க, தீபாவளிக்கு நைட்டு பண்ணுவாங்க.
சொல்லுக்கா.
அது எனக்கு கொடுத்தா லூச.
அது அங்க வைப்போம் இருக்கா இருக்கா இதை
நாளைக்கு வேற இருக்கணும், வை போதும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பேர் வந்து ஒடியா விலாகும், வில்லேஜ் விலாகு, அடுப்பில் சமைக்கிறது, இந்த மாதிரி குக்கிங் விலாக்லாம் இங்கேயும் போடுறனால எங்களுக்கு ஒடியா விலாக் தான் மிஸ் பண்ணுறோம். எப்போ ஒடிசா போகிறீங்க, எப்போ ஒடிசா போகிறீங்கன்னு தான் பாதி கமெண்ட் வருது. ஜான்வரியில் பொங்கலுக்கு முன்னாடியே டிக்கெட் கிடைக்கல, அதனால பொங்கலுக்கு அப்புறம் தான் போகிறோம். இரும் இப்போ அங்கே ஒடிசால வந்து கருதறுத்துட்டு இருக்காங்க. பாதி மறந்துட்டேன் உண்மையாகவே ஒடியா லாங்குவேஜ். அந்த மிஷினை கொண்டுட்டு வந்து எல்லாரும் கருதறுத்து சேர்த்து வைப்பாங்க. சில பேர் வீட்டுக்கு கொண்டுட்டு வருவாங்க. இப்போ அங்கே விவசாயம் வேலையில இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. சீக்கிரமாகவே ஜனவரிக்கு அப்புறம் போயிட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share and subscribe guys. Thank you, bye. சீக்கிரமாகவே ஒடியா விலாகும் வரும்.